Hi friends, welcome to Muthaleetu Sinthanai with Karthik. இன்றைக்கி நம்ம வந்து இந்தியாவோட ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோட கிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு யாரும் இல்லைங்க, மருதி சுசுக்கி. மருதி சுசுக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இந்தியன் கவர்மெண்ட்டும் சுசுக்கி நிறுவனமும் ஜாயின் வெஞ்சராக தொடங்கின ஒரு கம்பெனி. அது முதல் முதல்ல ரிலீஸ் பண்ண வெஹிக்கிள் தான் மாருதி எயிட் ஹண்ட்ரட். ஸோ இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் அதோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கிட்ட இருக்குது ஒரு ஸ்டாக்குடைய மாருதியுடைய ப்ரைஸ். இந்தியன் மிடில் கிளாஸ் பீப்புளோட கார் கனவை நனவாக்குனது வேறு யாரும் இல்லைங்க, மாருதி தான். இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்ட் இந்தியாவோட கார் பிஸ்னஸை வந்து தான் வசம் வச்சுருக்கு மாருதி. அதுக்கு பெரிய காரணம் என்னென்னு நினைக்கிறீங்க? வேறு ஒன்றும் இல்லைங்க, அஃபோர்டபிலிட்டி. அதுக்கப்புறம் எல்லா வெரைட்டி, எல்லா கைண்ட் ஆஃப் காரும் வந்து மாருதியில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அதுக்கு இருக்கக்கூடிய சர்வீஸ் நெட்ஒர்க்கும் ஜாயின்ட் வெஞ்சர் அண்ட் மேனுஃபேக்சரிங் ஸ்கேலபிலிட்டியும் தான் அதோட சக்ஸஸ்க்கு முக்கியமான காரணம். So for more these kind of details, follow Muthaleetu Sinthanai.